கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஒரு போதகருடைய ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, விசுவாசிகளாகிய நம்மளை வந்து ஒரு கற்புள்ள கன்னிகையாய் நம்மளுடைய நேசராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட கூட்டிட்டு போறது தான் அந்த போதகருடைய வேலை. நம்முடைய போதகர்கள் அப்படி இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம எப்பொழுதுமே கிராஸ் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து அவர்கள் ஒரு நல்ல மேய்ப்பராய் இருந்து தேவனுக்கு பிரியமாய் மாற்றி கடவுள்கிட்ட கூட்டிட்டு போறாங்களா, இல்லை வந்து நம்மளை வந்து தேவனுக்கு பிரியம் இல்லாமல் மாற்றி இந்த உலக காரியங்களுக்கு நேராய் வழி நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எப்பொழுதுமே கிராஸ் செக் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளான ஒரு திருச்சபை நம்ம வந்து வேதத்துல பார்க்கிறோம். அது வந்து எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா, அப்போஸ்தலர் 17:11 நீங்க வாசிங்கன்னா, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்கள் பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். பெரேய பட்டணத்தை குறித்து இந்த வசனத்தை போடப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க போதகர்களோ அப்போஸ்தலர்களோ வந்து அவங்க கொடுக்குற வசனத்தை அவங்க என்ன பண்றாங்க, தியானிச்சு ஒவ்வொரு டைமும் அவங்க வேதத்தை கிராஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. இதுல இப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்லை இவங்க வேற மாதிரி சொல்றாங்களான்னு சொல்லி அவங்க கிராஸ் செக் பண்ணி பண்ணி அவங்கள வந்து ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு நேராய் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்போஸ்தலரையும் கிராஸ் செக் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல நிறைய பேர் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை சொல்லி நாங்களாம் அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்னு சொல்லி நிறைய கள்ள உபதேசங்களை வந்து கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அதனால தான் பவுல் வந்து கொரிந்தியருக்கு எழுதும்போது நீங்க 2 கொரிந்தியர் 11:13 வாசிங்கன்னா, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நிறைய பேர் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற கொரிந்து பட்டணத்தின் மக்களை வந்து அதாவது உண்மையான கிறிஸ்துவை சொல்லாம போலியான கிறிஸ்துவத்தை சொல்லி அவங்க இயேசு கிறிஸ்துவை விட்டு வழி தவறி போறதுக்கு நிறைய காரியங்களை அந்த அப்போஸ்தலர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த கற்புள்ள கன்னிகையாய் மாத்துற அந்த வேலையை வந்து அந்த கபடுள்ள அப்போஸ்தலனால செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி தெரியாது இல்லையா? இயேசு கிறிஸ்துவை பத்தி அவங்க ஒரு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்கள் ருசி பார்த்தாதான் அதை வந்து மற்ற விசுவாசிகளுக்கு சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களால கண்டிப்பா வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிற மந்தையை வந்து தேவனுக்கு பிரியமாய் மேய்க்க முடியாது. ஒரு நல்ல அப்போஸ்தலர் எப்படி இருப்பாங்க நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லா டைமும் வந்து இயேசு கிறிஸ்துவோட உண்மையான முகத்தை காண்பிப்பாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து அன்பானவர், நீதி உள்ளவர். அவர் அன்பா இருப்பாரு, அதே மாதிரி நீதியும் உள்ளவராக இருப்பார். ஏன்னா வந்து அவரு நீதியுள்ள நியாயாதிபதி. பாவம் செஞ்சா அவர் கண்டிப்பா தண்டிக்கிற தேவன் அப்படிங்கிறத வந்து சொல்லவே மாட்டாங்க. எப்பவுமே தேவன் அன்பானவர் அன்பானவர் அதை மட்டுமே சொல்லிட்டு இருப்பார். எப்படின்னா, சாத்தான் எப்படி சொல்லுவான்னா, ஒரு பொய்யை வந்து ஃபுல் பொய்யா சொல்ல மாட்டான், அதுல கொஞ்சம் நல்லதையும் கலந்து சொல்லுவான். அதே மாதிரிதான் நமக்கு கொடுக்கப்பட்ட நிறைய வார்த்தைகள் நம்ம தேவன் அன்பா இருக்கார் மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க, பாதி உண்மையை மறைச்சிடுறாங்க. அது is equal to பொய் தானே. நீங்க பாதி உண்மையை மறைச்சு நீங்க ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் பொய். அதுதான் வந்து நிறைய தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும் இப்போ இருக்கிற போதகர்கள் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க இல்லையா? நீங்கள் வந்து எப்படி வேணால் வாழ்ந்துடலாம், இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் தேவன் கடைசியில் மன்னிச்சிருவார். நீங்கள் அந்த கல்லணை பாருங்கள், அந்த கல்லணை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கன்னா தேவன் உங்களை மன்னிச்சிருவாருன்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு துர்போதனையில் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த கள்ளன் வந்து எப்படின்னா, கடைசியில மனம் மாறினதுக்கு ரீசன் என்னன்னா, அவனுக்கு தேவனை பற்றி தெரிந்திருந்தது, அவனுக்குள்ள அந்த பயம் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க, நீ வந்து கடவுளுக்கு மேல பயம் இல்லையான்னு சொல்லி அவர் கேட்பார். நமக்கு அந்த பயம் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம வந்து இந்த பாவத்துல விழவே மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, பணத்துக்காக ஊழியம் செய்யவே மாட்டாங்க. வந்து கொரிந்தியருக்கு எழுதும்போது அவர் சொல்லியிருப்பார், நான் ஒரு காசு கூட உங்கள்கிட்ட வாங்கல. பவுல் சொல்லியிருப்பார், என்னுடைய சுய வேலையா என்னுடைய கை பிரயாசத்துல நான் வேலை செஞ்சு என்ன நான் பார்த்து கொண்டேன், உங்ககிட்ட ஒரு காசுமே வாங்கல அப்படின்னு சொல்லுவார். பவுலே அப்படி அவ்வளோ பெரிய பணக்காரர் அவரு, எல்லாத்தையும் வெறுத்து குப்பையும் நஷ்டமாய் விட்ட பவுல் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பணம் உங்ககிட்ட நான் வாங்கல, என் கையில நான் பிரயாசம் செஞ்சு நான் உழைச்சேன் அப்படிங்கிற. ஸோ நம்ம போதகரோ இல்லை வந்து நம்ம போற சர்ச் மேய்ப்பரோ பணத்துக்காக ஊழியம் செய்கிறாங்களா, அதை நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பணத்துக்காக ஊழியம் செஞ்சாங்கன்னா நம்மளுடைய ஆத்மா வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. அவங்களுக்கு நம்ம கையில இருந்து கொடுக்குற பணத்துக்காக தான் அவங்க ஊழியம் செய்வாங்க. அப்போ என்னன்னா, நம்ம ஆத்மா எப்படி போயிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு காசு வந்தால் போதும். அப்போது அந்த ஆத்மாவுக்கு வந்து என்ன கொடுப்பாங்க, நம்ம காதுக்கினிய வசனங்கள் கொடுத்துட்டு விசுவாசிகள் வர்றாங்க, காதுக்கினிய ஒரு பிரசங்கம் கொடுத்தா தான் அவங்க காணிக்க போகிறாங்கன்னு சொல்லி காதுக்கினிய பிரசங்கத்தை கொடுத்து நம்ம கையில் இருக்கிற காசை மட்டும் வாங்கிக்குவோம். அப்படிப்பட்ட போதர்கிட்ட ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணாவதாக வந்து அந்த விசுவாசிகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கூடயே வச்சுக்குவாங்க. விசுவாசிகள் எப்படின்னா, கடவுளை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்து சீஷன் ஆகிட்டு அவங்க போதகராக மாறிடணும். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம், விசுவாசியாக மாறிட்டோம், சீஷன் ஆயிட்டோம், இயேசு கிறிஸ்துவை போல மாறிட்டோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், அந்த இயேசு கிறிஸ்துவை மற்றவங்களுக்கு சொல்லணும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கான்னு நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம இன்னும் பால் குடிக்கிற பிள்ளைகளாவே இருக்கிறோமா? அதனாலதான் எபிரேயர்ல நீங்க போடப்பட்டிருக்கோம். எபிரேயர் 5:12 பார்த்தீங்கன்னா, காலத்தை பார்த்தால் போதகராக இருக்கிற வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை உண்ணாமல் பாலை உண்ணத்தக்கவர்களாகினீர்கள். நீங்க வந்து இன்னும் நல்ல ஆகாரத்தை உண்ணாம வெறும் பாலை குடிச்சிட்டே இருக்கிறீங்க. நம்ம இன்னும் சீஷர்களா மாறலன்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் வந்து பொய் பேசக்கூடாது, இன்னும் வந்து நீங்க வந்து இச்சையா இருக்கக்கூடாது. இதையே நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எப்படி பலமான ஆகாரத்தை உண்டு தேவனுடைய வசனத்தை தியானிச்சு அங்க இருக்கிற ரெவலேஷன்ஸை பெற்றுக்கொண்டு நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. அந்த மாதிரி நம்மளை வந்து போதகர்கள் வழிநடத்துறாங்களா? இன்னும் வந்து நமக்கு பாலை கொடுத்துட்டு நீங்க குழந்தைகளாவே இருங்க, நீங்க குழந்தைகளாவே இருங்க, நீங்க எங்க கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்களா? அப்படிப்பட்ட போதகர்களை எடுத்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. நம்மளை வந்து தேவனுக்கு பிரியமாய் மாற்றி ஒரு சீஷனாய் மாற்றி அந்த சர்ச்சை விட்டு அவங்க வெளியே நம்மளை அனுப்பிடணும். எதற்காகனா ஊழியம் செய்யறது. அப்படிப்பட்ட போதகர்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, வசனம் சொல்லுது, நீங்க வந்து 2 2 கொரிந்தியர் 11:13 கடைசியில பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலர் வேஷத்தை தரித்துக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவங்க அப்போஸ்தலர் கிடையாது, ஆனா வந்து அவங்க வேஷம் மாதிரி இருக்கிறாங்க. பவுல் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், அவங்க வந்து ஓநாய்கள், சபையை பீறி கொண்டு போயிடும், அவர்கள் வந்து ஒளியின் தூதன்கள். இல்லை சத்துரு வந்து அவன் என்ன பண்ணுவான், ஒரு நல்லவனாய் நம்மகிட்ட காமிச்சு நம்மளை வந்து அவங்கள எடுத்துக்கொள்வான், இயேசு கிறிஸ்துவிட்ட நேராக கொண்டு போக மாட்டான்னு சொல்லி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து பவுல் வேதத்துல கொடுத்துரு. அதனால இன்னைக்கு நம்மளுடைய போதகர்கள் வந்து நம்மளை ஒரு கற்புள்ள கன்னிகளா இயேசு கிறிஸ்துவிட்ட கூட்டிட்டு போறாங்களா, இல்லை இந்த உலகத்தின் காரியத்தை காமிச்சு கொண்டு பணம், பொருள், மேட்டிமை, பெருமை, மனுஷனுடைய ஹானர்ஸ் இது எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு நீங்க அங்க போங்க அங்க போங்க நம்மளை தள்ளுறாங்களா? ஸோ அதனால இன்னைக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டு நம்ம சீஷனாய் மாறி அதுக்கப்புறம் நம்ம போதகர்களாய் மாறுறோமான்னு நம்ம பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம போகிற சர்ச்சோ நம்ம கேட்கிற வசனங்களோ நம்மளை வந்து ஒரு கற்புள்ள கன்னியாய் மாற்றாது. ஸோ ரொம்ப இன்னைக்கு கேர்ஃபுல்லாக இருப்போம். கடைசி காலம் சமீபமாக இருக்கிறது. அதனால் இன்னைக்கு நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி ஒரு கற்புள்ள கன்னிகையாய் மாறுவோம். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.